அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வால் பட்டியெல்லாம் இருக்குது. அந்த வால் பட்டியை வச்சு நம்ம flowerdesign பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேவையானது வந்து நம்ம ஒரு பட்டி தகடு மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இதுக்கு மெட்டீரியல் நம்ம க எப்பயுமே பார்க்குற பிளைன் தகடு, அந்த பிளைன் தகடு எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கோடு பட்டி அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த பிளைன் தகடை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். இது வந்து flowerdesign மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. எப்பயுமே நம்ம நார்மலாக பண்ணுவோம். இது நம்ம பட்டியில் பண்ணும்போது கலர் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும். இது வந்து அதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து இந்த பட்டி வச்சு நம்ம design பண்ணலாம்னு சொல்லி நிறைய பேர் பட்டியை வச்சு நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம். இதில் வந்து ந- ஏகப்பட்ட design பண்ணலாம். இதில் இதில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா flowerdesign மாதிரி. இந்த ஃப்ளவர் டிசைனை ஏன் பண்ணுறேன்னா, இது வந்து நம்ம பிள்ள இந்த மாதிரி பில்லர்லலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலர்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டி எஃபெக்டில் பண்ணணும். ஏன்னா ரெண்டு இது கலர் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லேயர் கலர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃப்ளவர்லாம் கலர் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் அந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.